மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே ஒன்னு இன்னொன்னு ஒன்னு இன்னொன்னு இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் காட்டுறத விட்டுட்டு தில்லா கெத்தா நேர்மையா எலக்ஷனை சந்திக்க வாங்க சார் பாத்துடலாம் சார் கொள்கைய பேருக்கு மட்டும் வச்சுக்கிட்டு குடும்பத்தை வச்சு தமிழ்நாட்டை கொள்ளி அடிக்கிற நீங்களா இல்ல தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு வீட்டுக்குள்ளயும் ஒருத்தனா இருக்கிற இந்த விஜயா பாத்துடலாம் இனிமேலும் இந்த தடைகள் தடைகள்லாம் போட்டீங்கன்னா நேரடியா மக்கள் கிட்டே பர்மிஷன் கேட்டுருவேன் மக்களே நீங்க சொல்லுங்க நான் உங்களை பார்க்க வரக்கூடாதா நான் உங்களோட பேசக்கூடாதா உங்க குறைகளை நான் கேட்க கூடாதா உங்களுக்காக நான் குரல் கொடுக்க கூடாதா இப்படி நமக்கு தடையா போடுறாங்களே இந்த திமுக அரசு மறுபடியும் ஆட்சிக்கு வரணுமா உங்க நல்லதுக்காக நம்ம உங்க டிவி கே ஆட்சி அமையணுமா சத்தமா சத்தமா கேட்டுச்சா மைடியர் நான் தான் அப்பயே சொன்னல அவருக்கு ஆசையா பாசமா குப்டா புடிக்க மாட்டேன் ஏன்பா மறுபடியும் கேட்டுச்சா சிஎம் சார்